Praise the Lord. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மிகவும் அனுபவம் வாய்ந்த ஒரு மூத்த போதகரிடம் ஒரு இளம் போதகர் கடவுளை பற்றியும் அவரது கொள்கை கோட்பாடுகள் பற்றியும் தனது சந்தேகத்தை தீர்த்து கொள்வதற்காக வந்தார். வந்தவர் மிகவும் குழப்பத்துடனும் கலவரத்துடனும் காணப்பட்டார். அந்த மூத்த போதகர் அந்த இளம் போதகரின் போதனைகளை பற்றியும் அவரை பற்றியும் நன்றாக கேள்விப்பட்டிருந்தார். அந்த இளம் போதகரின் நோக்கம் அவருக்கு 100% நன்றாக தெரிந்திருந்தது. அவராலேயே எழுப்பப்பட்டுள்ள அவரின் கேள்விக்கான அவருடைய பதிலில் அவருக்கு திருப்தி இல்லை. எனவே அதற்கான விவாதத்தை தன்னிடம் தர்க்கம் செய்ய வந்திருக்கிறார். வாருங்கள் என்று அழைத்து, அமருங்கள், வந்துவிடுகிறேன் என்று சொல்லி தன் வேலைக்காரனை அழைத்து அவருக்கு தேநீர் கொடுங்கள் என்று கட்டளையிட்டு விட்டு சென்று விட்டார். தவிப்புடன் அமர்ந்திருந்தார் அந்த போதகர், இளம் போதகர். வேலையாள் ஒரு தட்டில் 2 டீ கப்புகளையும் தேநீர் பாத்திரத்தையும் எடுத்து வந்து அவரின் எதிரிலே வைத்தார். 2 டீ கப்புகளில் ஒன்று சிறியது, ஒன்று பெரியது. அந்த வேலையாள் பெரிய கப்பில் 2 சொட்டு தேநீர் மட்டும் ஊற்றினான். சிறிய கப்பில் முழுவதும் நிரம்பும் வரை ஊற்றினார். நிறைந்து விட்டது. ஆனால் வழிந்த பிறகும் ஊற்றிக்கொண்டே இருந்தார். போதும், நிறுத்துங்கள் என்றார் இளம்போதகர். ஆனால் வேலையாள் நிறுத்தவில்லை. இளம் போதகர் எரிச்சல் அடைந்தார். போதும், நிறுத்துங்கள் என்றார். அப்போதும் அவர் ஊற்றிக்கொண்டே இருந்தார். இப்போது இளம் போதகருக்கு கோபம் வந்துவிட்டது. கப் நிறைந்து விட்டது, அறிவில்லையா, கண் தெரியவில்லையா? பக்கத்தில் அவ்வளவு பெரிய கப் இருக்கிறது, அதில் ஊற்றுங்கள் என்றார். மூத்த போதகர் ஒரு புத்தகத்தை படித்தவாறே வெளியே வந்தார். இளம் போதகரே, அந்த கப் காலியாகத்தான் இருக்க வேண்டும். அப்போதுதான் அதில் நான் எனக்கு தேவையான பயனுள்ளவற்றை நிரப்பிக்கொள்ள முடியும். நீங்கள் அந்த சிறிய கப்பை போன்றவர். உங்கள் சொந்த கருத்துகளால் நிரம்பி போயிருக்கிறீர்கள். அதையும் தாண்டிய சிந்தனைகளால் அளவில்லாமல் மூழ்கி போயிருக்கிறீர்கள்.
உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளும் குழப்பமான கேள்விகளுக்கு கிடைக்கும் பதில்கள் உங்களையே குழப்பத்தில் ஆழ்த்திருக்கின்றன. நிரம்பி போயிருக்கும் அந்த கோப்பைக்குள் எதை போட்டாலும் அது மூழ்கிவிடும். நீங்கள் அந்த பெரிய கப்பை போல் காலியாக வெறுமையாகாமல் நான் எப்படி உங்களை என் விடைகளால் நிரப்ப முடியும் என்றார். இளம்போதகர் தன் தவறை உணர்ந்தார். நான் காலியாக என்னை மாற்றிக்கொள்ளும் வரை எனக்குள் எதையும் நிரப்ப முடியாது. என் சொந்த கருத்துகளால் எத்தனை பேரை தவறாக வழிநடத்தியிருப்பேன். ஒன்று 100 ஆகியிருக்கும், 100 1000 ஆகியிருக்கும். என்னை மேட்டுமைப்படுத்தி கொண்டது போதும். நான் அறிவாளி என்று என்னை நினைத்து கொண்டது போதும். இனி என்னை நான் தாழ்த்திக் கொள்வேன், ஒருபோதும் உயர்த்தி கொள்ள மாட்டேன் என ஒரு முடிவுக்கு வந்தார். நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விதத்தில் ஒன்றை அறியாமல் போனால் அறிந்து கொண்ட ஒருவரிடத்தில் நாம் பூஜ்ஜியமாய் இருப்போம். ஒரு சித்தாளின் கைகளுக்கு முன்னால் நம் கைகள் தோற்று போய் நிற்கும். கற்றுக்கொள்ள முடியாத ஒருவரால் கற்றுத்தரவும் முடியாது. தாழ்ந்திருக்க தெரியாத ஒருவரால் தாழ்மையை உபதேசிக்க முடியாது. உலகத்தில் எல்லா உயர்ந்தவர்களுக்கும் தாண்டி ஒருவர் இருந்து கொண்டே இருப்பார். எல்லா தாழ்ந்தவர்களையும் விட ஒரு தாழ்ந்தவர் இருந்து கொண்டே இருப்பார். கடை கோடி தாழ்ந்தவர்கள் என ஒருவரும் இல்லை. மிக உச்சியில் உயர்ந்தவரும் இல்லை. எல்லாவற்றையும் மாற்றி அமைப்பவர் கர்த்தர். நீதிமொழிகள் 3:7 சொல்கிறது, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே. 1 கொரிந்தியர் 3:18, ஒருவனும் தன்னைத்தானே வஞ்சியாதிருப்பானாக. இவ்வுலகத்தில் உங்களில் ஒருவன் தன்னை ஞானி என்று எண்ணினால் அவன் ஞானியாகும்படிக்கு பைத்தியக்காரன் ஆக கடவன். இது பவுல் சொன்னது. ஞானி என்ற எண்ணம் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்வது என பவுல் எச்சரிக்கிறார். காயின் தன்னை அறிவாளி என நினைத்து கர்த்தரிடம் ஒரு பொய்யை சொல்கிறான். ஆபேல் எங்கே என கர்த்தர் கேட்டார். நாம் தான் மண்ணில் புதைத்து விட்டோமே, கர்த்தரின் கண்களுக்கு எப்படி தெரியும் என்ற எண்ணத்தில் எனக்கு தெரியாது, நான் அறியேன், அவனுக்கு நான் என்ன காவலாளியா என்றான். தான் ஞானமான ஒன்றை செய்து விட்டதாக நினைத்தான். அது முட்டாள்தனமாய் போய்விட்டது.
யாக்கோபின் பிள்ளைகள் யோசேப்பை இஸ்மவேலரிடம் விற்றுவிட்ட பின் யோசேப்பின் அங்கி வெள்ளாட்டு கடாவின் ரத்தத்தில் தோய்த்து, இது யோசேப்புடையதுதானா பாரும் என ஒரு புத்திசாலிதனமான செய்கையை செய்ததாய் நினைத்தார்கள். தாங்கள் செய்தது ஞானமான செயல் என நினைத்துக் கொண்டார்கள். நமது வாழ்க்கையிலும் நாம் செய்யும் தவறான காரியங்களுக்கு புத்திசாலித்தனமானது, அறிவார்ந்தது, ஞானமுள்ளது என நாம் நினைத்துக் கொள்வது எல்லாமே அர்த்தமற்றதாகிவிடும். எல்லா காலங்களிலும் புதிய என்ற ஒன்று உருவாகி பழைய என்ற நிலைக்கு தள்ளப்படுகிறது. புதிதாகவே இருக்கும் ஒன்று என்பது புதிதாகவே இருக்க வேண்டும் என்றால் பிரபஞ்ச இயக்கமும் காலம் என்பதும் உறைந்து போய் அப்படியே நின்றுவிட்டால் தான் முடியும். தேவன் காலங்களையும் நேரங்களையும் இயக்கி வைப்பவர். மனித ஞானத்துக்கும் மூளைக்கும் எட்டாத மிகப்பெரிய திட்டத்தால் அவர் ஆகாய விரிவிலே சுடர்களை உண்டாக்கினார் என்று ஆதியாகமம் 1:14 நாம் பார்க்கலாம். தானியேல் 2:21 தானியேல் சொல்கிறார், அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுப்பவர். ஒருவர் காலங்களின் ரகசியங்களை அறிய வேண்டும் என்றால் அவனுக்கு தேவனுடைய ஞானம் வேண்டும். ஞானத்தை எங்கு தேடுவது? நீதிமொழிகளிலா? ஞானத்தால் நிறைந்த தேவ வார்த்தைகள் தான். அது எழுதினவரே பிரசங்கியில் அதெல்லாம் மாயை என்று சொல்கிறாரே. அப்படி என்றால் நாம் அங்கே கிடைக்கிற ஏதோ ஒன்றில் கர்த்தரின் துணையோடு, ஏதோ ஒன்றை கர்த்தரின் துணையோடு தேட வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுதல். பயம் என்பது தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என வேதம் சொல்கிறது. பூரண அன்பு என்பது நான் எப்படி என்னை நேசிக்கிறேனோ, என் பசியை தீர்த்துக் கொள்வதற்காய் நான் எவ்வளவு பிரயாசப்படுகிறேனோ, என் தாகத்திற்காய் எப்படி தீர்வை காண்கிறேனோ, என் வலிகளை எப்படி உணர்கிறேனோ, மற்றவர்களால் சிறுமைப்படுத்தப்படும் போது எவ்வாறு அவமான உணர்ச்சி அடைகிறேனோ, அப்படியே பிறரை நேசிப்பது பூரண அன்பு. பூரணம் என்கிற நிறைவு, முழுமை, ஒரு பாத்திரம் நிறைய நீரை குறைவின்றி நிரப்புவது போல நாம் அன்பை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளும் போது அவரும் நிறைவு பெறுகிறார், நாமும் நிறைவு பெறுகிறோம். அந்த பூரணம் குறைக்கப்படுவதில்லை, குறைவுபடுவதில்லை. 5 அப்பங்களையும் 2 மீனையும் அவர் எடுத்துக்கொண்டே வந்தார். அது நிறைந்து கொண்டே இருந்தது. அதோ என் எதிரிலே வருகிறாரே பிச்சைக்காரர், அதுவும் நான் தான் என நம்மால் சொல்லிவிட முடியாது. தாவீது சொல்கிறார், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது.
அன்பில் நிறைந்து வழிந்தவராய் நம் இயேசு இருந்தார். இயேசுவின் சீடர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மனநிலையில் இருந்தார்கள். நாமும் ஒவ்வொருவரும் தனித்துவ சிந்தனை, தனித்துவ அடையாளங்களை பெற்றிருக்கிறோம். நாம் யாரும் யாராகவும் மாற வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை என்பதை நம் உருவ அமைப்புகளில் மாறுபட்டும் குணங்களில் வேறுபட்டும் இருக்கிறவர்களாகவே தேவன் நம்மை படைத்திருக்கிறார். எல்லோருக்கும் ஒரே சிந்தை, ஒரே உருவ அமைப்பு, ஒரே முக அமைப்புகள் இருக்குமானால் இத்தனை கோடி பேர்கள் பூமிக்கு தேவையில்லை. ஒரே ஒருவர் போதும். தேவன் படைத்த பூமி ஒழுங்காக நிர்வகிக்கப்பட வேண்டுமானால் பன்முகத்தன்மையுள்ள மனிதர்கள் குணாதிசயங்களில் வேறுபட்டவர்களாகவும் வெவ்வேறு உழைப்பு திறன்களை கொண்டவர்களாகவும் மூளையால் செயலாற்றுகிறவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதே தேவ சித்தம். ஆதியாகமம் 2:15 தேவனாகிய கர்த்தர் ஆதாமை ஏதேனுக்குள் அழைத்து வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். புதிதாய் ஒன்றையும் உருவாக்குகிற வேலை ஆதாமுக்கு இருக்கவில்லை. மனிதன் வீழ்ந்த பின் காயின் ஆதியாகமம் 4:2 நிலத்தை பயிரிடுகிறவனாக இருக்கிறார். கர்த்தர் அவனை உழைக்க சொல்கிறார். ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறார். தொழில்முறை அப்போதிலிருந்தே உருவாக துவங்கிவிட்டது. அவர்களிலே தம்மை வெறுமையான பாத்திரமாக்கி தேவனோடு உலாவி நடந்து தேவ சித்தத்தின்படி செயல்பட்ட ஏனோக்கும் வருகிறார். தன் 500வது வருடம் வரை தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்த நோவா கர்த்தரோடு நடக்கிறார். இயேசுவோடு நடந்த சீஷர்கள் தங்கள் தனித்துவத்தை தங்களுக்குள் நிறைந்திருந்த எல்லாவற்றையும் வெறுமையாக்கி தங்களை ஒரு வெற்று பாத்திரமாக இயேசுவிடம் ஒப்படைக்கின்றனர். இயேசுவின் உபதேசங்களால் சிந்தையால் தங்களை பூரணப்படுத்திக் கொண்டவர்கள் நிறைவானவர்களாக மாறினார்கள். அவர்களே அப்போஸ்தலர் எனப்பட்டார்கள். அவர்களே சீஷர்கள் எனப்பட்டார்கள். இயேசுவுக்கு அநேக சீஷர்கள் இருந்தார்கள் என்பதற்கு தங்களை வெறுமையாக்கி இயேசுவை தங்களுக்குள் நிறைத்துக் கொண்டார்கள் என்று அர்த்தம். என்ன இது கடின உபதேசமாயிருக்கிறது என்பவர்களால் சீஷத்துவத்தில் நிலைத்திருக்க முடியவில்லை. இளம் போதகர் தன்னில் தானே நிறைந்திருந்தார். அவருக்குள் அவரே இருந்தார். அந்த அவருக்குள் இருக்கும் அவரிலும் அவரே இருந்தார். அங்கே வேத வசனங்கள் நிறைந்திருந்தால் சத்திய வசனத்தை தனக்குள் நிறைத்து வைத்தவராய் இருந்திருந்தால் அவரால் குழப்பத்திற்கு ஆளாகி இருக்க முடியாது.
வசனம் தன்னம்பிக்கையை தருகிறது, விசுவாசத்தை தருகிறது, வல்லமையை தருகிறது, தேவனோடு ஐக்கியத்தை தருகிறது. வசனம் ஜெபத்தை தருகிறது. வசனங்கள் போதனைகளை தருகிறது, போதிக்க செய்கிறது. வசனங்கள் தெளிவை தருகிறது. வசனங்கள் வாழ்வின் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. வசனங்கள் நமக்குள் கிரியை செய்ய வேண்டுமென்றால் வசனங்களை குறித்த சுய அறிவு புரிதல் நமக்கு உதவுவதில்லை. தாவீது கேட்பது போல் அந்த வசனங்களில் பொதிந்துள்ள ரகசியங்களை அறியும்படி என் கண்களை திறந்தருளும் என்ற விண்ணப்பம் நமக்கு தேவைப்படுகிறது. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார் என்ற வசனத்தில் யார் என்னவாயிருக்கிறார் என்பதை ஆவியானவர் உணர்த்துவார். கர்த்தர் கர்த்தரே என்பதும் யாருடைய என்ற கேள்விக்கு என் என்ற இரண்டு எழுத்திலும் அது நம்மை குறித்த உரிமையை நிலைநாட்டுவதுமாக இருக்கிறது. மேய்ப்பராய் இருக்கிறார் என்பதில் ஒரு மேய்ப்பனின் குணாதிசயங்கள், மேய்ப்பனின் பாதுகாப்பு, மேய்ப்பனின் வழிநடத்துதல் போன்றவை உள்ளடக்கமாக இருக்கின்றன. ஒரு முழுமையான மேய்ப்பனாக என்னுடைய கர்த்தர் எனக்கு இருக்கிறார் என்ற உண்மை சத்தியம் அந்த வசனத்திற்குள் அடங்கியிருப்பதை ஆவியானவர் உணர்த்துவார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? வேத அறிவை மனித அறிவால் விளங்கிக் கொள்ள முயற்சி செய்யக்கூடாது. சுய கருத்துக்களை ஒதுக்கி வைத்துவிட்டு ஆவிக்குரிய வசனங்களான அவற்றை ஆவினால் உணர்ந்து கொள்ள அவற்றை எழுதின ஆவியானவர் நமக்கு உதவ நம்மை வெறுமையாக்க வேண்டும். ஏனென்றால் வேதத்தின் இறுதி பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ள பழைய ஏற்பாடு முற்றிற்று, புதிய ஏற்பாடு முற்றிற்று என்ற வாக்கியங்கள் இதற்கு மேல் புதியதாக வேதத்தில் எழுதப்பட வேண்டிய விஷயங்கள், செய்திகள், சம்பவங்கள் எதுவும் இல்லை. இதுதான் முழுமை. யாரும் புதியதாக தனது சுய சரிதையையோ தீர்க்க தரிசனத்தையோ உபதேசத்தையோ அதில் சேர்ப்பதற்கு அனுமதி இல்லை என்பதை குறிக்கும். ஆவியானவர் நிறைவு செய்ததை மனிதனால் தொடர முடியாது. அவர் வைத்த முற்றுப்புள்ளியை தொடர் புள்ளியாக்க யாராலும் முடியாது என்பதை உணர்த்துவதற்காகவே அவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் வேதம் முடிக்கப்பட்டது என்று அதிலுள்ள ஒரு வசனமும் முற்று பெறவில்லை. அது ஒரு நிறைவடையாத ஊற்றாகவே இருக்கிறது. அதிலிருந்து நாம் அளவில்லாமல் முகர்ந்து கொள்ளலாம். எடுக்க எடுக்க குறையாதது. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார் என்று வசனம் இருக்கிறது. அந்த வசனம் இன்னும் நிறைவு பெறவில்லை. ஆவியில் எளிமையுள்ளவர்கள் என்பது இன்னும் நிறைவு பெறவில்லை.
இரண்டும் இரண்டும் 4 என்பதை தாண்டி ஒன்றுமே இல்லை. இரண்டும் இரண்டும் 4 என்றால் அது முடிவடைந்து விட்டது. அதன் விடை அதுதான். 3 × 3 = 9 என்றால் அது 9 தான். ஒன்பதே கால் வருமா என்றால் வராது. அது முழுமை பெற்றுவிட்டது. பெருக்கல் என்பது கூட்டலின் சுருக்கம் என்றால் வகுத்தல் என்பது கழித்தலின் சுருக்கம். கணக்கு என்பது விடைகளில் முடிந்து போகிறது. சில குழப்பமான கணக்கீடுகள் இருக்கின்றன. அவைகளும் தீர்வுக்குரியவைகள். 2 மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒருவரிடம் 2 ரகசியங்கள் இருக்கின்றன, மற்றவரிடம் 2 ரகசியங்கள் இருக்கின்றன. மொத்தம் 4 ரகசியங்கள். ஒருவரின் 2 ரகசியங்கள் அடுத்தவரிடம் சொல்லப்படும் போது அவரிடம் 4 ரகசியங்களாக மாறுகிறது. மற்ற ஒருவரின் 2 ரகசியங்கள் மற்றவரிடம் கூறப்படும் போது அது 4ஆக மாறுகிறது. இப்போது 2 2 8. அவரிடம் 4 ரகசியங்கள், இவரிடம் 4 ரகசியங்கள். ஆக மொத்தம் 2 + 2 = 8. இதை கொஞ்சம் அமர்ந்து யோசிக்கும் போது அவை 4 தான் விடை என்பது நமக்கு புரியும். கணக்குகள் விடைகளால் முற்று பெறுகின்றன. அறிவியல் தேற்றங்களாலும் கோட்பாடுகளாலும் வரையறுக்கப்படுகின்றன. பித்தாகரஸ் தேற்றம் மாறாதது. டார்வினுடைய கோட்பாடு அது எப்போது வேண்டுமானாலும் மாறும், நிலையற்றது. ஆனால் வேதத்தின் வசனங்கள் நிறைவு பெற்றிருந்தால் ஒவ்வொரு வசனங்களும் ஒவ்வொரு பிரசங்கத்தால் நிறைவு பெற்றிருக்கும். அதோடு அது முடிந்து போயிருக்கும். வசனங்கள் ஜீவனுள்ளவைகளாய் இருப்பதால் ஒரே வசனம் கூட ஒரே ஒருவரால் 10 கோடி முறை பிரசங்கிக்கப்படும். ஆனால் நிறைவு பெறாது. எத்தனை காலங்கள், எத்தனை பிரசங்கியார்களால் எத்தனை கோடி முறை பிரசங்கிக்கப்பட்டும் அவைகள் நிறைவு பெறாமல் இன்னும் நமக்கு செய்திகளை வழங்கிக் கொண்டுதான் இருக்கின்றன. எல்லா வசனங்களும் முழுமை பெற்றவை, ஆனால் முடிந்து போனவைகள் அல்ல. எல்லா தீர்க்கதரிசிகளாலும் வியாக்கியானம் செய்யப்பட்டவைகள், எல்லா சீஷர்களாலும் உச்சரிக்கப்பட்டவை, எல்லா பிரசங்கியார்களாலும் பிரசங்கிக்கப்பட்டவை, எல்லா விசுவாசிகளாலும் வாசிக்கப்படுபவை. வேதத்தை விமர்சிக்காமலும் வேதத்திலிருந்து வசனங்களை தர்க்கிக்காமலும் எந்த ஒரு எழுத்தாளரும் பிற மதத்தின் நாத்திக எழுத்தாளர்களாக இருந்தாலும் வேதத்தை தொடாமல் அவர்கள் கடந்து போனதில்லை.
வசனங்கள் விமர்சனங்களை காலகாலமாக தாங்கி வந்திருக்கின்றன. வேதம் பலராலும் தூஷிக்கப்பட்டும் நிந்திக்கப்பட்டும் வருகின்றன, வந்திருக்கின்றன. ஆனால் அவற்றை விசுவாசிக்க ஒரு கூட்டமாக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அதனால் நம்மை வெறுமையாக்காமல் நம்மால் வேதத்தையோ அதன் ரகசியங்களையோ உணர்ந்து கொள்ள முடியாது. காலியாயிருந்த கற்சாடிகளில் தான் நீர் நிரப்பப்பட்டது. அந்த நீர் இயேசுவின் துணையோடு திராட்சை ரசமாக்கப்பட்டது. யாரை அனுப்புவேன், என் காரியமாய் யார் போவான் என்று கர்த்தர் கேட்டபோது ஏசாயா தன்னை வெறுமையாக்கி என்னை அனுப்பும் என்கிறார். சகேயு சற்று நின்று என்பது சகேயு தன்னை உணர்ந்து வெறுமையாக்கி என்று அர்த்தம் கொள்ளப்படும். பின்பு அவனை வெறுமையாக்கி அவன் செய்த அறிக்கையில், இன்று இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமின் குமாரன் என்று இயேசுவால் அங்கீகரிக்கப்பட்டார். சீமோன் பேதுரு தம் படகில் மீன்கள் நிறைந்த போது வியப்பாலும் இயேசுவின் அழைப்புக்கு தான் தகுதியானவனா என்று உணர்ந்தும் தன்னை வெறுமையாக்கி இயேசுவிடம் சொல்கிறார், ஆண்டவரே என்னை விட்டு போய்விடும், நான் பாவியான மனுஷன் என்கிறார். இயேசுவோடு இருக்கும் பாக்கியத்தையும் பெறுகிறார். ஆண்டவரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டவன் தன்னில் தானே தன்னை நிரப்பிக் கொண்டிருந்தான். அவனால் துக்கத்தோடு தான் இயேசுவிடமிருந்து விலகி போக முடிந்தது. எனவே நம்மை வெறுமையான பாத்திரமாக கர்த்தருக்கு கொடுக்கும்போது அவர் நம்மை நிரப்புவார். பின் நாம் தாவீதை போல் சொல்லலாம், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. வேதத்தில் யாரும் யாராகவும் யாரின் மாதிரியாகவும் பிரதியாகவும் பிம்பமாகவும் இருந்ததில்லை. அவரவர் அவரவர்களாகவே வாழ்ந்துவிட்டு போனார்கள். எல்லோருக்கும் தனித்தனி தத்துவம், அவரவர் பாத்திரத்தில் அவரவர் வாழ்ந்துவிட்டு போனார்கள். கர்த்தரிடம் வெறுமையான பாத்திரமாக சென்றவர்கள் தம்மை நிரப்பிக் கொண்டது மட்டுமன்றி நிரம்பி வழியும் பாத்திரமாகவே இருந்தார்கள். நம்மை வெறுமையாக்கி தேவனிடம் செல்லும் போது அவரின் நிரப்புதல் பரிபூரணமாக இருக்கும். நாம் நாமாக இருந்தாலே போதும், எவ்விதத்திலும் நம்மை உயர்த்த நம்மை நிரப்ப கர்த்தர் ஆவலோடு காத்திருக்கிறார். இப்படி செய்ய ஆண்டவர் தாமே கிருபை செய்வாராக. ஆமென், ஆமென். ஷாலோம்.